தைப்பூசம், அதுக்கு நடுவில் வைப் அப்படின்னு ஒரு ஆங்கில வார்த்தை கலந்துருக்கிறாங்க. நிவாரண தீபம். இங்கே விழாவிலே கலந்திருக்கக்கூடிய சிறப்புரை ஆற்றுவதற்காக காத்திருக்கக்கூடிய எங்களுடைய மண்ணின் மைந்தர், என்னுடைய அருமை சகோதரர், சிட்டிசன் ஆஃப் வேர்ல்டு என்கின்ற தலைப்பிலே பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய, சினிமாவில் ஒரு எஸ்டிஆர் என்றால் அரசியலிலே ஒரு எஸ்டிஆர் எங்கள் எஸ்டி ராமச்சந்திரன் அவர்களே, தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து வட மாநிலங்களிலே தமிழகத்தின் பெருமையை நிலைநாட்டிய ஒளிப்பதிவாளர் அருமை சகோதரர் சார் ரவிவர்மன் அவர்களே, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று உரையாற்ற வந்திருக்கக்கூடிய என் அன்பு அண்ணன் ஃபவுண்டர் பிரசிடென்ட் TNMP அண்ணன் அன்பழகனார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இடம் தந்து உதவி இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரி, என் அருமை சகோதரனுடைய தாய் டாக்டர் சுதா விஜயகுமார் அவர்களே, மேலும் இங்கு கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் எப்பொழுதுமே எங்களுடைய மரியாதைக்குரிய ஐயா சு திருநாவுக்கரசர் எம்பி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர், எனக்கு சினிமாவிலே என்னுடைய எல்லா திரைப்படங்களுடைய கதைகளையும் போய் கூறி அவரிடம் கருத்து கேட்ட பிறகே நான் படம் எடுக்க செல்வேன், என்னுடைய அருமை இயக்குனர் எழுத்தாளர் அஜயன் பாலா அவர்களே, மற்றும் சொல்லின் செல்வர் திரு சாம்லால் அவர்களே, மேலும் இங்கே நான் வருவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய அருமை சகோதரர் ரூபன் அவர்களே மற்றும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த அருமை சகோதரர்களே, தாய்மார்களே மற்றும் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, கல்வியே உலகை வெல்லும் ஆயுதம் என்கின்ற ஒரு தலைப்பை படிப்பறிவே அல்லாத எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இதில் மிகப்பெரிய வேடிக்கை. நமக்கு தான் படிப்பு வரல, அடுத்தவங்கெல்லாம் படிக்கட்டுமேனு தான் என்னுடைய இரண்டாவது படமான மபொசி என்ற திரைப்படத்தை கல்வியினுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கிறேன். ஆக்சுவலாக கல்வியினுடைய முக்கியத்துவம் யாருக்கு தெரியும்னா படிக்காதவனுக்கு தான் தெரியும், படித்தவனுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியாது. அப்படி ஒரு பெரிய கல்வி அறிவு இல்லாத எனக்கு தான் தெரிஞ்சது, ஆஹா எஜுகேஷன் எவ்வளோ முக்கியம், விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டதை தான் ஒரு திரைப்படமாக எடுத்திருக்கிறேன். ஆனால் அதுக்குள்ள ஒரு உள்குத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒன்று இருக்குது. எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய அறிவை வளர்ப்பதாக மட்டும் எனக்கு தெரியவில்லை. அது கொஞ்சம் உலகளாவிய வாழ்வு வாழும் பொழுது தான் தெரியும். நம்ம ஒரு சாதாரண வாழ்வாக ஒரு அரசு அலுவலகத்தில் வேலை செய்வதோ அல்லது ஒரு சிறு தொழில் செய்வதன் மூலமாக கல்வியினுடைய அறிவை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இப்போ நான் சொல்வது ரவிவர்மன் சாருக்கு வந்து ரொம்ப அழகாக புரியும். ஏனென்றால் அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, நான் என்ன சொல்லிட்டு இருக்கணும் அதே தான் பல பேட்டிகளில் திரு ரவிவர்மன் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அது வெளிமாநிலங்கள், வெளிமாநில சினிமா, வெளிமாநில உறவு என்று சொல்லும் பொழுதுதான் அந்த கல்வியினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. இன்னும் வெளிநாடுகள் என்று சொல்லும் பொழுது நாம் கிட்டத்தட்ட எப்படி ஒரு வனவிலங்கு சரணாலயத்திற்கு செல்லும் பொழுது நம்மால் ஒரு குரங்கோடோ ஒரு புலியோடோ சிங்கத்தோடோ பேச முடியாதோ, அதுபோல் நாம் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மிருகம் மாதிரி இருப்போம். யாரோடையுமே பேச முடியாது, கம்யூனிகேட்டே பண்ண முடியாது, அவர்களோடு முற்றிலும் தனித்து விட்டப்பட முடியாது. ஆனால் எஜுகேஷன் இல்லை, ஒரு காமன் லாங்குவேஜ் ஆஃப் இங்கிலீஷ் அது ஒன்று இருந்திருந்ததுன்னா கூட நம்மளால் அவங்களோட கம்யூனிகேட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அந்த கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிதாக வரக்கூடிய ஒரு மொழி ஆங்கிலம். அந்த ஆங்கில மொழியை நாம் கல்லாததால் இந்த மாதிரியான ஒரு சிக்கல் ஏற்படுகிறது. தற்பொழுது இங்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஹிந்தி என்கின்ற ஒரு ஹிந்தி திணிப்பிற்கும் ஹிந்தி கற்றுக்கொள்வதற்குமான இடைவெளியே புரியாத ஒரு பிரச்சனை ஒன்று இங்கே இருக்கிறது. நான் அரசியலாக சொல்லவில்லை, ஒரு பொது மனிதனாக சொல்கிறேன். ஹிந்தியை கற்றுக்கொள்வது வேறு, ஹிந்தியை திணிப்பது வேறு.
பகுதியை சார்ந்த ஒரு முக்கிய நட்சத்திரங்களில் ஒருவர், அருமை சகோதரர், இயக்குனர், நடிகர், கிரிக்கெட் விளையாட்டு வீரர், அன்பு சகோதரர் போஸ் வெங்கட் அவர்களே, ஒளிப்பதிவாளர்களின் ஒளிப்பதிவாளர், இந்திய அளவில் புகழ்பெற்ற மணிரத்னம் போன்ற பெரிய திரைப்படங்களிலே இரண்டு வார்த்தை தான் பேசினார். ஆனால் பெரிய செயல்களை செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் அருமை சகோதரர் ரவிவர்மன் ISC அவர்களே, எனக்கு முன்பு பேசிய அருமை அண்ணன் ரா அன்பழகனார் அவர்களே, ஃபவுண்டர் பிரசிடென்ட் TNMP, மற்றும் பகுத்தறிவு பண்பாளர், எழுத்தாளர், இயக்குனர் அருமை அண்ணன் அஜயன் பாலா அவர்களே, சொல்லின் செல்வர் AR Shyamlal Suraj IV ப்ராப்பர்ட்டிஸின் MD அவர்களே, அதேபோல் இந்த இடத்தை இலவசமாக தந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வம்சாவளி, அதனால் அவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கை, அவர் வம்சாவளியாக இன்று இந்த இடத்தை பொதுமக்களுக்கு இலவசமாக உணவு மற்றும் உடை வழங்கும் வேலைக்கு இலவசமாக தந்து அமர்ந்திருக்கும் இந்த தாய் சத்யா மெட்ரிகுலேஷன் கல்வி நிறுவனர் டாக்டர் சுதா விஜயகுமார் MA அவர்களே, மற்றும் எனக்கு முன்பு தொகுத்து வழங்கிய எங்கள் பகுதியை சார்ந்த இந்த இயக்கத்தின் ஒரு முக்கிய தூண் அருமை சகோதரர் ரூபன் அவர்கள், அவர்கள் அழைப்பின் பேரில் தான் இங்கே இவ்வளோ பேரும் ஒரு அன்பின் பேரில் தான் இங்கே உங்கள் முன்னாடி குழுமி இருக்கிறோம். நான் பேசுகிறதுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு, இன்னொரு 10 நிமிஷத்தில் சாப்பாடு கொடுத்துருவோன்னு. அதனால் நான் ரொம்ப நேரம் பேசி உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இருப்பினும் அப்பா திருநாவுக்கரசர் அவர்கள் இன்று இந்த நிகழ்ச்சியில் வரதாக இருந்துச்சு. எனக்கு தொகுதியில் ஒரு நிகழ்ச்சி இருந்தது. ஒரு ரூபனுக்கு சொன்னேன், அப்பா டெல்லியில் எலெக்ஷன்லாம் வர நேரத்தில் ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அவர் வர முடியாததுனால திடீர்னு காலையில் என்னை கூப்பிட்டு நீ போனாங்க, அதை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் ரூபன். அவர் வந்து நீண்ட நாள்காமல் அவங்க அப்பா முருகேசன் பையன், அவர் எங்களோட அதிமுகவில் இருக்கும்போது ரூபனோட தந்தையார் தான் எங்களோட அறந்தாங்கில தெரியாத ஆளே கிடையாது அவர். இன்னும் சொல்லணும்னா இப்போ ஒரு ரூபனோட சித்தப்பாவை தான் நான் காங்கிரஸில் இப்போ அறந்தாங்கியில் எம்எல்ஏவாக இருக்க தொகுதியில் நகரத் தலைவராக போட்டிருக்கேன். அதனால் அவர் ரூபன் நீண்ட நாட்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவர் போல், அவர் அழைப்பின் பேரிலும் வந்திருக்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் வள்ளலார் மீது எனக்கும் நிறைய பற்று உண்டு. இன்னைக்கு சமூக நீதி பேசி கொண்டிருக்க தமிழகத்தில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பே சாதி சமயம் வேறுபாடின்றி மக்கள் வாழ வேண்டும் என்று போதித்தவர், சமூக நீதிக்கு அன்றே அடிக்கோலிட்டவர் வள்ளலார் அவர்கள். அவருடைய போதனைகள் தான் எல்லா மதங்களும் சொல்கின்றன. கிறிஸ்துவ மதத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆங்கிலத்தில் லவ் தை நெய்பர்மாங்க, அந்நியரையும் தமிழை போல் நாம் பாவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இஸ்லாத் மதத்தில் எடுத்துக்கொண்டாலும் மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு அணு அளவு உதவி செய்தாலும் அதற்கான பயனையும் பலனையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்கிறது.
இந்து மதத்திலேயும் கீதையிலையும் ட்ரூ கிவிங், அதாவது எந்த பலனையும் எதிர்பாராமல் கொடுக்கும் செயல்தான் உண்மையான தொண்டு என்று சொல்லப்படுகிறது. எல்லா மதங்களும் இதைத்தான் போதிக்கிறது.
காந்தியை போல உலக வரலாற்றிலே ஒரு நாட்டில் சுதந்திர போராட்டத்தை கையில் எடுத்து அந்த நாடு சுதந்திரம் வாங்கிய பிறகு பதவி வேண்டாம் என்று சொன்ன ஒரே மனிதர் மகாத்மா காந்தி அவர் மட்டும்தான். யார் போராடுறாங்களோ அவங்க பிரதமர் ஆவாங்க, ஜனாதிபதி ஆவாங்க. ஆனா காந்தி மட்டும்தான் என்னுடைய நோக்கம் முடிந்து விட்டது, காங்கிரஸ் கட்சியை கலைத்து விடுங்கள் சொல்லிட்டு இந்த பதவியை வேணாம்னு சொல்லி ஒதுங்கி போறார். அவர் தான் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று உலகம் முழுதும். அதனால்தான் அவர் மகாத்மா. மனிதர்களில் அவர் மகாத்மா. எவன் ஒருவன் இதயம் ஏழைக்காக கண்ணீர் வடிக்கின்றதோ அவர்தான் மகாத்மா. அவர் இதயம் ஏழைக்காக கண்ணீர் வடி, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. எதையும் அவர் சொன்னாரு, எதையும் எதிர்பார்க்காமல் செய்யறாங்க. ஏன் செய்யறாங்க, எதுக்கு செய்யறாங்க? சில பேர் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. பதவியும் வேண்டாம், பாராட்டும் வேண்டாம், டாக்டர் பட்டமும் வேண்டாம் அப்படின்னு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. தொடர்ந்து 40 ஆண்டு காலம் தமிழக கடற்கரை 1076 கிலோமீட்டர்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அரசியல் கட்சி கிடையாது, ஒரு சமூக இயக்கம், இந்த மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்படி எவ்வளோ பேர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த வள்ளலாருடைய 201ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா இன்றைக்கும் வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் வள்ளலார் சொன்னார். ஒரு பயிருக்கு கூட, அந்த செடிக்கு கூட உயிர் இருக்கின்ற வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலாருடைய. அதனால தான் அவர் வந்து 201 ஆண்டுகள் அணையாத ஒரு அடுப்பு உங்களுக்கு வள்ளலாருடைய ஏற்றி வைக்கப்பட்ட அந்த அடுப்பு இன்னைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் பசியை போக்கிக் கொண்டிருக்கார். அந்த வகையிலே ரூபன் அவர்கள் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.டி. ராமச்சந்திரன் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கின்ற போஸ் வெங்கட் அவர்களே, ரவிவர்மன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இடத்தை வழங்கிய மரியாதைக்குரிய கல்விவள்ளல் டாக்டர் சுதா விஜயகுமாரி அவர்களே, விஜயகுமார் அவர்களே, பகுத்தறி பண்பாளரை பற்றி பேசிய அஜன் பாலா அவர்களே, எனக்கு பின்னாலே பேச இருக்க சொல்லியின் செல்வியார் ஷாம்லால் அவர்களே, மற்றும் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிற நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறக்கிறோம், வாழ்கிறோம், மறைகிறோம், இது இயற்கையினுடைய நியதி. இதில் யாரும் விதிவிலக்கே இல்லை. ஆனால் மறைந்த பிறகும் எத்தனை பேர் மக்களின் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவர்கள் செய்த அந்த நன்மைகளை நினைத்து பார்க்கின்ற பொழுது இந்த தமிழக வரலாற்றில் ரெண்டு பேர் தான் அரசியலில், ரெண்டு பேர் தான் தமிழக வரலாற்றில் ரெண்டு பேர் பேரை நினைவு கூறாத எந்த அரசியல்வாதி இருக்க முடியாது. ஒன்று காமராஜர், இன்னொரு கக்கன்.
அரசியல் வரலாற்றில், தமிழகத்துடைய அரசியல் வரலாற்றில் ரெண்டு பேர் பேரை சொல்லாம யாரும் தூய அரசியல்ல வாழ்ந்த ரெண்டே பேர், ஒன்னு காமராஜர், இன்னொரு கக்கன். மற்றபடி இந்த 56 வருஷம் யாரும் வரல போல, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். மக்களுக்காக வாழ்ந்தவர்களை பத்தி நான் பேச வந்திருந்தனால மக்களுக்காக வாழ்ந்தவர்களை நான் சொல்லி ஆகணும். இதுல எந்த விதமான மாற்று கருத்து எனக்கு அரசியல் கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. மக்களை பற்றி நினைத்தார்கள், மக்களை பற்றி சிந்தித்தார்கள், மக்களுக்காக வாழ்ந்தார்கள். தன் குடும்பத்திற்கு ஒரு ரூபா கூட இல்லாத செத்து போயிட்டாங்க. அப்படி எத்தனை பேர் இருக்க முடியும்? இன்னைக்கு உங்களெல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கு இந்த ஒரு உதவி செய்கிறார்கள். இதுபோல் எத்தனை ஆண்டுகளாக இந்த தினமும் வந்து ஒரு 200 பேருக்கு சாப்பாடு அன்னதானம் அளித்து கொண்டிருக்கிறார். எல்லாம் பெரிய விஷயம். நிறைய பேர் அவர் சொன்னார், சென்னைக்கு வரும் பொழுது வந்தாரை வாழ வைக்கும் சென்னை. ஆனால் வந்தாரை வாழ வைக்கும், ஆனால் எவ்வளோ பேர் ஏமாந்து போயிருக்காங்க, எவ்வளோ பேர் மேலே வளர்ச்சி அடையாத போயிட்டாங்க அப்படின்னு. வெற்றி பெற்றவர்களுக்கு தான் வரலாறு, தோல்வி அடைந்தவர்களுக்கு வரலாறே கிடையாது. சினிமா துறையாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும், தொழில் துறையாக இருந்தாலும், எந்த துறையாக இருந்தாலும் வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் வரலாறு இருக்கும், தோல்வி அடைந்தவர்களுக்கு வரலாறு இருக்காது. உதாரணத்துக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். இந்தியாவில் மிகப்பெரிய போர் கலிங்கத்து போர். அரசன் வந்து அசோகர் வந்து போட்டியிட பேரரசன், இந்தியா முழுமைக்கும் ஆண்ட ஒரே பேரரசர் வந்து பெரிய சாம்ராஜ்யத்தோட அசோகர். அசோகர் கலிங்கத்தின் மீது படையெடுக்கிறார். கலிங்கத்தை ஆண்ட மன்னன் கலிங்க மன்னன், அவனுக்கு பேரே கிடையாது. ஒரு மன்னனுக்கு பேர் இருக்கு இல்லையா? சரித்திர ஆசிரியர்கள் தோல்வி அடைந்த பிறகு அந்த மன்னனுடைய பெயரை எழுதாத விட்டுட்டாங்க. இதுதான் வரலாறு. ஆக வெற்றி பெற்றவர்கள் மட்டும்தான் வரலாறு இருக்கும், தோல்வி அடைந்தவர்களுக்கு வரலாறு இருக்காது. மக்கள் தொண்டு செய்கிறவர்கள் என்றைக்கும் மக்கள் மனதிலே வாழ்வார்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு கூறி, சுட்டெரிக்கும் சூரியனுக்கு பகல் சொந்தம், குளிர்கின்ற நிலவுக்கு இரவு சொந்தம், கொட்டுகின்ற மழைக்கு பூமி சொந்தம், ஓடுகின்ற நதிக்கு கடல் சொந்தம், பூக்கின்ற மலரெல்லாம் மரத்தின் சொந்தம், வறுமையில் வாடுகின்ற அனைவருக்கும் வள்ளலார் சொந்தம் சொந்தம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பித்த என்னுடைய மண்ணின் மைந்தர் போஸ் வெங்கட் சாருக்கு அன்பழகனார் ஐயா அவங்க வந்து மெமண்டோ கொடுத்து சிறப்பிப்பாங்க. புஷ்பராஜ் ஐயா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருவோம். சாஸ்திரி பவன் புஷ்பராஜ் ஐயா.
சமுதாயத்தின் அடையாளம் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இங்கே நம் முன்னே அமைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவை சிறப்பித்த எங்கள் இவரை தொடர்ந்து வழிநடத்தி செல்லும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம்.
எனக்கு இதை பற்றி பெருசாக தெரியாது. அவர் ஏதோ உதவி பண்ணுறேன். ஒரு நாள் இந்த கொரோனா டைமில் கீழே உட்காந்துருக்கும் போது எங்கள் வாட்ச்மேனுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாரு. அவர் கேட்ட யார் கொடுத்தாங்கன்னு கேட்டப்போ அவர் இந்த மாதிரி ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அடுத்த நாள் எத்தனை மணிக்கு அவர் வருவாருன்னு அடுத்த நாள் கீழே நான் வெயிட் பண்ணேன். அவர் வந்தார். நீங்கள் எப்படி சாப்பாடு கொடுக்குறீங்க? ஏன்னா எனக்கு எப்பயுமே எனாமா ஒன்று கொடுத்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி எதுக்கு எனாமா கொடுக்குறாங்கன்னு ஒரு காரணம் ஒன்று தெரியணும். அதாவது எனாமா கொடுக்குறவங்களும் வாங்குறவங்களும் காரணம் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணுங்கிறது வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னோட இது. ஏன்னா நம்ம எல்லாமே இலவசம் இலவசம்னா ஓடி போய் வாங்கிடுவோம். அப்படி இலவசம் இலவசம் எல்லாம் வாங்குறதுனால தான் நாம் ஒவ்வொன்றா நம்மளை இழந்துக்கிட்டே இருக்கோம். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் சுய கௌரவத்தை நம்ம எப்போ இழக்கிறோம்னு சொன்னீங்கன்னா, நம்ம இன்னொருத்தட்ட ஒன்று எதிர்பார்க்கும் போது தான், இல்லாமையாக இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம், எடுத்துக்கலாம். ஆனால் இருக்கும்போது நம்ம எப்பயுமே நம்ம இழக்கக்கூடாது. அதுக்காக அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் அவரை மீட் பண்ண நினச்சேன். அப்புறம் அடுத்த நாள் வந்தார், கேட்டேன் எதுக்கு இது பண்ணுங்க. அந்த கொரோனா டைமில் எனக்கு தெரியும் எவ்வளோ பேர் சாப்பாடு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சும்மா ஒரு ஒரு ஃபஸ்ட்டு டே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு ஹெல்ப் பண்ணோம். அப்படியே நானும் குறைந்து கொஞ்ச நாளைக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை ஃபேமிலியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் என்ன பலன் என்ன பயன் எனக்கு தெரியாது. ஆனால் பயன்படுற அத்தனை பேரும் அவர் எப்படி உங்களுக்கு அதை செய்கிறாரோ அதே போல் நீங்களும் அதே மனநிலையில் நீங்களும் மற்றவங்களுக்கு செய்யணும். அந்த நோக்கம் வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்முடைய கலாச்சாரம், தமிழுடைய கலாச்சாரம். எப்படின்னா, நான்லாம் கிராமத்துலேருந்து வந்தேன். எங்கள் ஊர்லெல்லாம் நிறைய வீட்டில் கதவே இருக்காது. ஏதாவது ஒரு சில ஒரு பெரிய வீடுகளில் மட்டும்தான் கதவு இருக்கும், நிறைய சாக்கு தான் இருக்கும், கிளாத் தான் இருக்கும், கதவாக இருக்கும். ஆனால் யார் வீட்டுக்கு எப்போ போனாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் அப்படி நினச்சா நான் அந்த சென்னைக்கு வந்தேன். இந்த சென்னைக்கு போனால் ஒரு பரந்த ஊர், நமக்கு சாப்பாடு கிடைக்கும், இருக்க இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அப்போ தான் ஒரு வேளை சாப்பாடுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், இருக்க இடங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது அந்த நான் வாழ்க்கையில் அதை அனுபவித்தேன். அதனால தான் நான் அதை எனக்கு செய்யணும்னு தோணுச்சு. அதை தொடர்ந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இதை செய்கிறாருங்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு இவ்வளோ பேர் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அதை விட அது பெரிய இது வந்து அவர் செய்கிறாங்கிறத விட அவருக்கு பின்னால் இருந்து உதவி பண்ணுறாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய விஷயம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
பெரியவர்கள் அனைவருக்கும், குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இங்கே வந்திருக்கிற மிக மிக முக்கியமான விருந்தினர்கள் எல்லாருமே எனக்கு பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சவங்க தான். குறிப்பாக இந்தியாவின் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளராக இருக்கக்கூடிய ரவிவர்மன், நான் எப்பவுமே அவரை வந்து வியந்து பார்க்கக்கூடியவன்.
ஏன் அது இவங்கெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு விழாவில் யாரை சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்களோ அதை வச்சு தான் வந்து அந்த விழாவுக்கு ஒரு மரியாதை, அந்த விழாவுக்கு ஒரு கௌரவம். என்னதான் இது வள்ளலார் பேரில் நடத்தினாலும் அந்த மேடையிலையும் சரியான ஆட்களை வந்து அமர வச்சிருக்கிறது தான் வந்து இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஐயா ரவிவர்மன் அவர்கள் வந்து மிக மிக வந்து சிறந்த, இந்தியாவின் சிறந்த ஒளிப்பதிவாளர், எனது அன்புக்குரியவர். அதே போல் என் துறையை சார்ந்த போஸ் வெங்கட், அண்ணன் போஸ் வெங்கட் வந்து எங்களுடைய திரைப்படத்துறையில் அனைவராலும் விரசிக்கப்படக்கூடிய ஒரு மனிதர். அவர் அப்படி இப்படி இல்லை, வந்து எல்லாருமே அவரை விரும்புவாங்க. வெறும் நடிகர் மட்டும் ஒரு இல்லாமல் சக மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய, எந்த பந்தாவும் ஈகோவும் இல்லாமல் எங்கே கூப்பிட்டாலும் வந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். இவர்கள் எனக்கு நன்கு பரிச்சயம் இருக்கிறதால இவங்க ரெண்டு பேரையும் சொல்கிறேன். மற்றபடி இந்த மேடையில் சுதா மேடம் இந்த இடத்த கொடுத்துருக்கீங்க, அது இது பெரிய விஷயந்தான், அது ரொம்ப பெரிய விஷயம், சாதாரண விஷயங்கள் மட்டும் இல்லை அது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு இவர் கூப்பிட்ட முன்னாடி இதுக்காக உதவி செஞ்சுருக்கவங்க ஒவ்வொருத்தரும் நான் பெரிய அளவில் வணக்கம். ஏன்னா இதில் எதுவுமே செய்யாமல் வெறும் நண்பர்ன்ற ஸ்தானத்தில் மட்டுமே வந்திருக்கவர் தான் நான் ஒருத்தர் மட்டும்தான். அதனால தான் வந்து இவங்க எல்லாருமே என்னை மதிக்கிறேன்.